தைரியம்தான் தொண்ணூறு மருந்து. பத்து மிளகு இருந்தால் எதிரி வீட்லேயும் போய் சாப்பிட்லாம் அப்படிம்பாங்க. நீங்கள் உப்பு எடுத்து மேலே போடுங்க, அது கீழே விழுந்துடும். இல்லை உப்பு தண்ணி எடுத்து ஊற்றுங்க, ஸ்ப்ரே பண்ணுங்க. எல்லார் வீட்லேயும் இருக்கணும், எல்லாருடைய பேக்லேயும் இருக்கணும், காரில், பஸ்ஸில், லாரியில், எல்லா இடத்துலையும் இருக்கணும். நூற்றில் தொண்ணூத்தொம்பது பாம்புகளுக்கு விஷம் கிடையாது. அதனால தான் வாயில் போட்டு முழுங்க சொல்கிறாங்க, டியூப்பில் போட்டு கொடுக்குறாங்க, உள்ளே போய் தான் பிரியணுமாமா. வாழ்க வையகம். நண்பர்களே, விஷப்பூச்சி கடிக்கு முதல் உதவி. விஷப்பூச்சி கடிக்கும் பொழுது first aid. முதல்ல விஷப்பூச்சின்னா என்ன? பாம்பு, தேள், பூனைக்கடி, நாய்க்கடி, பல்லி, இந்த மாதிரி குளவி, எந்தெந்த பூச்சி விலங்கு கடிக்கும் பொழுது உங்களுக்கு பயமாக இருக்கோ, விஷம் ஏறிடும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கோ, விஷம் இருக்குதோ, இந்த மாதிரி விஷப்பூச்சிகள் கடிக்கும் பொழுது, விஷ விலங்குகள் விஷப்பூச்சிகள் கடிக்கும் பொழுது உடனடியாக இது வந்து முதலுதவி. அந்த நேரத்தில் என்ன செய்யறதுன்னு பல பேர்த்துக்கு தெரியல. முதலே தெரிஞ்சு வச்சுருந்தா தைரியமாக இருக்கலாம். எதுக்கு சொல்கிறேன்னா, விஷப்பூச்சி கடித்து அந்த விஷத்தால் இறந்தவங்களை விட பயத்தால் இறந்தவங்க தான் ஜாஸ்தி. இப்போது ஒரு பாம்பு கடிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் ஒரு வயல் வழியில் நடந்து போகிறீங்க, ஒரு பாம்பு கொத்திருச்சு. உங்களுக்கு பாம்பு கொத்திருச்சுன்னு தெரிலன்னா நீங்கள் பாட்டு நடந்து வந்துட்டு இருப்பீங்க. ஏதோ லேசாக ஒரு மயக்கம் வர மாதிரி இருக்கலாம், ஏதோ டயர்டாக இருக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு ஒன்றுமே தெரிலன்னா அப்படியே டயர்டாக இருந்து வந்து படுத்து எந்திரிச்சு, ஒருவேளை விஷம் ரொம்ப கம்மியாக இருக்கும் பொழுது, ஏன்னா நூற்றில் தொண்ணூத்தொம்பது பாம்புகளுக்கு விஷம் கிடையாது, உங்களுக்கு ஒன்றுமே ஆகாது, நீங்கள் பாட்டுக்கு படுத்து போயிருப்பீங்க, தெரிஞ்சிருக்காது. ஐயோ பாம்பு கடி, இந்த பாம்பை பார்த்த உடனே அந்த பயம்தான் சரசர சரன்னு ஏறி உங்களை மயக்கம் போட வச்சிருது. அதனால் இந்த வீடியோவை முழுசாக பார்த்துட்டு இதை புரிஞ்சு வச்சுருந்தீங்கன்னா அந்த நேரத்தில் தைரியமாக இருக்கணும். புரிஞ்சுக்குங்க, விஷப்பூசி கடிக்கும் பொழுது தைரியம்தான் தொண்ணூறு மருந்து. தொண்ணூறு சதவிகித மருந்து வந்து தைரியம். ஓஹோ, இது கடிச்சா நமக்கு ஒன்றாகாது, நம்ம ஒரு முதலுதவி செஞ்சுருக்கோம். அந்த முதலுதவி தெரிஞ்சு வச்சிருக்கிறனால ஒரு தைரியம் கிடைக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் வைத்தியரை பாருங்க, வைத்தியம் பாருங்க. சில நேரங்களில் இந்த முதலுதவி பண்ணாவே சரியாக போயிடும். இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, விஷப்பூச்சி கடிக்கி பதினெட்டு விதமான முதலுதவிகள் சிகிச்சை. இது வந்து முதலுதவி மட்டும் இல்லை, சிகிச்சை இதுதான். சில சில நேரங்களில் இது முதலுதவியாக சில செயல்படும், சில நேரங்களில் இதுவே போதும். ஒவ்வொன்றா பார்க்கலாங்க. பதினெட்டு முறைகளை பார்க்க போகிறோம். இதை எல்லா குழந்தைகளுக்கும் பள்ளியிலும் ஆசிரியர்கள் மாணவர்கள் சொல்லிக் கொடுக்கணும்.
அப்போ தான் அந்த குழந்தைகளுக்கு ஏதாவது ஆபத்து வரும்பொழுது பாதுகாப்பாக இருப்பாங்க, தைரியமாக இருப்பாங்க. ஒன்று, எப்போ ஒரு விஷப்பூச்சி கடித்தாலும் சாதாரண தண்ணி எடுத்துகிட்டு வந்து கழுவிடணுங்க. புரிஞ்சுக்கங்க. இப்போ இந்த இடத்துல வந்து ஏதோ கடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உடனே தண்ணி எடுத்து ஊற்றணுங்கன்னு என்ன ஆகுங்க? அந்த கடித்த விஷம் அங்கே இருக்குமா இல்லையா? தண்ணி ஊற்றணும். அடுத்த நிமிஷம் தண்ணியோடு சேர்ந்து அங்கே இருக்கிற விஷம் அது கொஞ்சம் ரத்தம் சேர்ந்து போயிருமா இல்லைங்களா? ஸோ ரொம்ப சிம்பிளான ஒரு வழி. எப்போ வந்து ஒரு இடத்துல ஒரு விஷப்பூச்சி கடிக்குதோ உடனே பக்கத்தில் கிடைக்கிறது தண்ணி. தண்ணி எடுத்து ஊற்றி அதை கழுவிடுங்க. இது முதலுதவி. ரெண்டாவது என்னென்னா, ஒரு துண்டு, கர்ச்சீப்பு, டிஷ்யூ பேப்பரு, ஏதோ ஒரு பேப்பரை வச்சு கழுவுனதுக்கு அப்புறமா அங்கே ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் நல்லா தொடச்சி எடுத்துருங்க. அப்படி துடைக்கும் போது என்ன ஆகுன்னா, தண்ணி ஊற்றி கழுவும் பொழுது விஷம் போயிடும். இல்லை சில விஷம் கொஞ்சம் ஒட்டிகிட்டு இருக்கலாம் தண்ணியோட. அந்த தண்ணியை ஒத்தி, அதாவது ஈரம் இல்லாமல் தொடச்சி எடுத்துட்டா விஷம் போயிடும். இது ரெண்டு. மூணாவது, எல்லார் வீட்லேயும் வெங்காயம் இருக்கும். வெங்காயத்தை கட் பண்ணி அந்த இடத்துல தேய்ச்சி விட்டா விஷமுறிவு. வெங்காயம் விஷமுறிவு ஞாபகம் வச்சுக்கோங்க. வெங்காயத்தை கட் பண்ணி எந்த இடத்துல விஷப்பூச்சி கடிச்சதோ அங்கே வச்சு தேய்ச்சி விட்டுறணும். வெங்காயச்சாறு விஷமுறிவு. இதை ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். அந்த நேரத்தில் என்ன செய்யறதுன்னு தெரிலன்னா டக்குன்னு வெங்காயத்தை எடுத்து முதலுதவி பண்ணலாம். அடுத்தது நாலாவது, துளசி இலை. என்ன கேட்டால் எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக துளசி இலை, துளசி செடி வச்சுருக்கணுங்க. அந்த காலத்துல எல்லாம் துளசி செடி இல்லாத வீடே கிடையாது. எல்லார் வீட்லேயும் பின்பக்கமாக துளசி செடி இருக்கணும். துளசி இலையை வாயில் போட்டு மென்று எச்சில் கலந்து அதை எடுத்து விஷப்பூச்சி கடித்த இடத்துல பத்து போட்டுட்டா விஷம் இறங்கும். பாருங்க எவ்வளோ எளிமையான ஒரு யோசனை. துளசி இலையை பிச்சுட்டு வந்து வாயில போட்டு, நம்ம வாயில போட்டு மெல்லணும். இல்லை வேற யாருக்கா கடிச்சிருச்சா, அவங்க மயக்கம் போட்டாங்களா, நீங்கள் மென்று துளசி இலையை வாயில் போட்டு மென்று எச்சில் கலந்து, இன்னும் சாப்பிடக்கூடாது, கொஞ்சம் உடனே ரொம்ப நேரம் மெல்லக்கூடாது, அந்த எச்சில் கலந்து மெல்லணும், அவ்வளோதான். அதை வந்து ஒரு மருந்தாக மாற்றி உடனே எச்சில் கலந்த துளசி இலையை அந்த பூச்சி கடிச்ச இடத்தில் பத்து போட்டால் அது விஷமுறிவு. இது நாலு. அஞ்சாவது, எச்சிலே விஷமுறிவு. உண்மையிலேங்க நம்ம சாப்பிட்ற சாப்பாடு எச்சில் கலந்து சாப்பிடுங்க, அரைச்சி சாப்பிடுங்க, நல்லா மென்று சாப்பிடுங்கன்னு ஏன் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன்னா இருபது வருஷமா எச்சில் கலந்த சாப்பாடு விஷமுறிவு ஏற்படும். உணவில் உள்ள எல்லா தோஷங்களையும் எச்சில் முறியடிச்சிடும்.
எச்சில் கலக்காம முழுங்கும் பொழுது தான் உள்ளே போய் எல்லா பிரச்சனையும் வருது. அதனால தான் மருத்துவர்கள் சொல்லுவாங்க, மாத்திரையை போட்டு தண்ணி குடிச்சு முழுங்கிருமாங்க. நீங்கள் ஒரு மாத்திரையை நல்லா எச்சில் கலந்து நல்லா மென்று சாப்பிடுங்க, மாத்திரையில் இருக்கிற எல்லா கெமிக்கலும் வேலை செய்யாது. ஆமாங்க. அதனால தான் வாயில் போட்டு முழுங்க சொல்கிறாங்க, டியூப்பில் போட்டு கொடுக்குறாங்க, உள்ளே போய் தான் பிரியணுமாமா. இன்னும் எச்சில் கலந்துச்சுன்னா வேலை செய்யாதுங்க. அப்போ எ எந்த ஒரு பொருள் கிடைக்கலையா? ஒரு விஷப்பூச்சி கடிக்கும் பொழுது என்ன செய்யுதுன்னு தெரிலன்னா, அது உங்களுக்கோ மற்றவங்களுக்கோ குழந்தைகளுக்கோ உடனே எச்சிலை எடுத்து அந்த இடத்துல தடவுங்க. விஷமுறிவு, எச்சில் விஷமுறிவு ஞாபகம் வச்சு. ஆறாவது சுண்ணாம்பு. இப்போல்லாம் யார் வீட்லேயும் சுண்ணாம்பு இல்லைங்க. அப்போவாவது பாட்டி எல்லாம் வெத்தலை பாக்காக சுண்ணாம்பு வச்சுருப்பாங்க. இப்போ யார் வீட்லேயும் சுண்ணாம்பு இல்லை. சுண்ணாம்பு வந்து ஒரு முதலுதவி. சுண்ணாம்பு எப்பவுமே கொஞ்சமாவது வீட்டில் இருக்கணும் எங்காவது. அது சுண்ணாம்பு இருக்கிற இடம் தெரிஞ்சு வச்சுருக்கணும். இல்லை அட்லீஸ்ட் சுண்ணாம்புன்னு எழுதி வச்சுருக்கணும். சுண்ணாம்பு எடுத்து விஷப்பூச்சி கடித்த இடத்துல போட்டால் அது விஷமுறிவு. சுண்ணாம்பு விஷமுறிவு. அப்போ விஷப்பூச்சி கடிக்கும் பொழுது உடனே சுண்ணாம்பு இருந்தால் அதை எடுத்து அங்கே தேக்கலாம், சுண்ணாம்பு. அடுத்தது ஏழாவது எருக்கம்பால். அது கண்டிப்பாக இப்போ யாரும் கிடைக்காது, எல்லாம் சிட்டியில் இருக்கீங்க, கிராமத்தில் இருந்தால் கூட பக்கத்தில் எங்கேயுமே இல்லை. எருக்கம்பால் கொஞ்சம், எருக்கம்பாலே ஒரு விஷம்தான். எருக்கம்பாலை விஷப்பூச்சி கடித்த இடத்துல வச்சா அந்த விஷம் விஷமும் சேர்ந்து முறிஞ்சிடும். எருக்கம்பால் விஷமுறிவு. எட்டாவது உப்பு. குறிப்பாக அந்த அட்டைப்பூச்சி கடிக்கும் பொழுது நீங்கள் உப்பு எடுத்து மேலே போடுங்க, அது கீழே விழுந்துடும். இல்லை உப்பு தண்ணி எடுத்து ஊற்றுங்க, ஸ்ப்ரே பண்ணுங்க. உப்பு விஷமுறிவு. எதுவுமே கிடைக்கலன்னா அங்கே கல்லுப்பு இருக்கு இல்லைங்களா, பக்கத்தில் கல்லுப்பை நுணுக்கி அந்த விஷம் கடிச்சு விஷப்பூச்சி கடிச்ச இடத்துல தடவி பாருங்களேன், கல்லுப்பு பொடி விஷமுறிவு. ஒன்பதாவது புகையிலை. இப்பெல்லாம் கிராமத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா தத் பாட்டியெல்லாம் பொ புகையில போடுவாங்க. தாத்தா பாட்டில் அப்படி வச்சுருப்பாங்க நீள நீளமாக. இப்போ சிட்டிலெல்லாம் யாரும் யூஸ் பண்ணுறதில்ல. இப்போ இப்போ கிராமத்துல எல்லாம் கிராமத்துல எல்லாம் போய் ம அந்த சந்தையில் போய் பாருங்கள், புகையிலுக்குன்னு தனியாக ஒரு கடையில் உட்காந்துருப்பாங்க, புகையில விற்பாங்க, நீள நீளமாக இருக்கும். இந்த புகையிலை ஒருவேளை புகையிலை பக்கத்தில் இருந்துச்சுன்னா புகையிலையை கொண்டு வந்து அந்த இடத்துல ஒத்தடம் கொடுத்து அதை வச்சு கட்டி விட்டுறலாம், இல்லை தேய்ச்சி கொடுக்கலாம். புகையிலை விஷமுறிவு ஞாபகம் வச்சுக்கோ. பத்தாவது பெரிய வெங்காயத்தையும் சுண்ணாம்பையும், பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சுண்ணாம்புல தடவி வச்சா விஷமுறிவு.
பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சுண்ணாம்புல தேய்ச்சி அதை கொண்டு வந்து விஷப்பட்ட இடத்துல தடவுறது விஷமுறிவு முதலுதவி. பதினொன்னாவது, மலர் மருந்துகளில் ரெஸ்கியூ ரெமிடின்னு ஒரு மருந்து இருக்கு. என்ன கேட்டால் உலகத்தில் இருக்கிற எல்லாரும் அவங்கவுங்க வீட்டில் ரெஸ்கியூ ரெமிடி என்று ஆர்ஆர் என்று அழைக்கப்படும் மலர் மருந்து ஒரு பாட்டில் எல்லார் வீட்லேயும் இருக்கணும், எல்லாருடைய பேக்லேயும் இருக்கணும், காரில், பஸ்ஸில், லாரியில், எல்லா இடத்துலையும் இருக்கணும். ரெஸ்கியூ ரெமிடி மலர் மருந்து, ரீ ரீ அந்த மாதிரிலாம் போட்டு பாருங்கள், நான் பேசியிருப்பேன். ரெஸ் அதாவது ரெஸ்கியூ ரெமிடிங்கிறது ஒரு அவசர காலத்தில் பயன்படுத்துகிற ஒரு மருந்து, அவ்வளோதான். இதை வச்சுருந்தீங்கன்னா அட்லீஸ்ட் எதுவுமே இல்லைன்னா டக்குன்னு பேக்கிலேருந்து அந்த ரெஸ்கியூ ரெமிடிங்கிற மலர் மருந்து எடுத்து விஷப்பூச்சி கடிச்ச இடத்துல போட்டிங்கன்னா அது விஷமுறிவு. ரெஸ்கியூ ரெமிடி என்ற மலர் மருந்து, ஆர்ஆர் என்ற மலர் மருந்து விஷமுறிவுக்கு பயன்படுத்தலாம். இதை வெளிப்பூச்சுக்கும் பயன்படுத்தலாம், உள்ளேயும் சாப்பிட்லாங்க. விஷப்பூச்சி கடிச்சிருச்சா டக்குன்னு உங்கள் நாக்கில் ஒரு பத்து சொட்டு விடுங்களேன் ரெஸ்கியூ ரெமிடி. இல்லை ஒரு டம்ளரில் ஒருத்தர் விஷப்பூச்சி கடிச்சிருச்சுன்னா ஒரு டம்ளர் எடுங்க, தண்ணி எடுங்க, ஒரு டம்ளர் தண்ணியில் ஒரு பத்து சொட்டு ஊற்றி குடிக்க கொடுத்துருங்க. விஷப்பூச்சி கடித்த ஒருத்தர் ஒரு டம்ளரில் பத்து சொட்டு ரெஸ்கியூ ரெமெடி கலந்து குடிக்கலாம். அல்லது நேரடியாக பத்து சொட்டு நாக்கில் ரெஸ்கியூ ரெமெடியை வச்சு அப்படியே சாப்பிட்லாம். இல்லை அந்த விஷப்பூச்சி கடிச்ச இடத்துல தடவலாம். ரெஸ்கியூ ரெமெடி என்பது வெளிப்பூச்சுக்கும் பயன்படுத்தலாம், உள்ளேயும் சாப்பிடலாம். பன்னெண்டு, வேப்ப எண்ணெய். வேப்ப எண்ணெயை விஷப்பூச்சி கடிச்ச இடத்துலையும் தடவலாம், நாமளும் சாப்பிடலாம். அந்த நேரத்தில் வேப்ப எண்ணெய் வாயில வச்சு உங்களுக்கு கசப்பு தெரியவில்லை என்றால் விஷம் உள்ளே இருக்கிறது என்று அர்த்தம். வேப்ப எண்ணெய் வாயில வச்சுன்னு நல்லா கசக்குதுன்னா தைரியமாக இருக்கலாம், விஷம் உடம்பில் இல்லை, தைரியமாக இருக்கலாம். ஒரு பாம்பு கடிச்சிருச்சு, வேப்ப எண்ணெய் வாயில ஊற்றி பாருங்க, உங்களுக்கு வேப்ப எண்ணெயில் இருக்கிற அந்த கசப்பு தெரியவே தெரியாதுங்க. அப்போ என்ன அர்த்தம்? விஷம் உள்ளே ஏறிட்டு இருக்கு, பயப்பட வேண்டாம். உடனே தொடர்ந்து சாப்பிட சாப்பிட ஒரு ஸ்பூன் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சப்பி சப்பி சாப்பிட சாப்பிட ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு அப்புறமா உங்களுக்கு கசப்பு தெரியும். கசப்பு தெரிஞ்சா விஷம் முறிஞ்சிருச்சு. இதெல்லாம் எளிமையான யோசனைங்க. இந்த சின்ன யோசனை தெரியாமல் ஒரு வேளை ஒரு உயிர் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா? இது தெரிஞ்சிருந்தா காப்பாளா காப்பாற்றலாமா இல்லையா? பனிரெண்டாவது, வேப்ப எண்ணெய் ஒரு அருமையான விஷமுறிவு. வெளிப்பூச்சுக்கும் பயன்படுத்தலாம், உள்பூச்சுக்கும் பயன்படுத்தலாம். சாரி, வெளிப்பூச்சுக்கும் பயன்படுத்தலாம், உள்ளே சாப்பிடுவதற்கும் பயன்படுத்தலாம். பதிமூன்று, மஞ்சள். மஞ்சள்னா சும்மா கடையில் கிடைக்கிற டப்பாவில் இருக்க மஞ்சள் இல்லை, சுத்தமான மஞ்சள், மஞ்சள் பொடி. மஞ்சள் பொடியை விஷ இரு விஷப்பூச்சி கடிச்சது தடவுனீங்கன்னா மஞ்சள் விஷமுறிவு. அது வெளிப்பூச்சும் பூசலாம், ஒரு டம்ளரில் ஒரு ஸ்பூன் போட்டு கலந்து குடிக்கலாம். அந்த அந்த எமர்ஜென்சியில் அந்த நேரத்தில் வேறு எதுவுமே இல்லைன்னா மஞ்சளை குடிக்கலாம்.
தண்ணியில் மஞ்சள் கலந்து குடிக்கலாம். பதினான்கு விளக்கு எண்ணெய். எதுவுமே இல்லை, வேற வழி இல்லைன்னா விளக்கெண்ணெய் இருந்தால் அதை கூட விளக்கெண்ணெயை விஷப்பூச்சி கடிச்ச இடத்தில் தடவனால் விஷம் குறையும். விளக்கெண்ணையும் ஒரு விஷமுறிவுக்கு பயன்படுத்தலாம். பதினஞ்சு மருதாணி பொடி, மருதாணி இலை. மருதாணி இலை இருந்தால் கசக்கி அந்த இடத்துல தடவலாம். மருதாணி பொடி இருந்தால் தடவலாங்க. மருதாணி பொடி விஷமுறிவுக்கு பயன்படுத்தலாம். பதினாறு வேப்ப இலை சாறு. பக்கத்தில் வேப்பலை இருந்தால் எடுத்துட்டு வந்து வேப்பலை கசக்கி அந்த சாறு தடவலாம். வேப்ப இலை சாறு விஷமுறிவுக்கு பயன்படுத்தலாம். பதினேழு மிளகு. மிளகு பூசறக்கு இல்லைங்க, சாப்பிட்றதுக்கு. எப்போ விஷப்பூச்சி கடிச்சிருச்சோ மிளகு எடுத்து வாயில போட்டு நல்லா மென்றுங்களேன், விஷம் ஏறவே ஏறாதுங்க. சொல்லுவாங்களா இல்லையா? பத்து மிளகு இருந்தா எதிரி வீட்லேயும் போய் சாப்பிடலாம் அப்படிம்பாங்க. மிளகை, அதாவது எமர்ஜென்சியில் விஷப்பூச்சி கடிக்கும் பொழுது டக்குன்னு மிளகு எடுத்து வாயில போட்டு மென்றுங்க. அது பாம்பாகட்டும், பல்லியாகட்டும், எலியாகட்டும், மிளகை வாயில போட்டு மென்னாவே விஷம் ஏறவே ஏறாது. உடனே மிளகு உள்ள போய் விஷத்தையெல்லாம் முறியடிச்சிருங்க. மிளகை சாப்பிடும் பொழுது உடம்பில் உள்ள விஷம் முறியும். பதினெட்டாவது கடைசியாக தேங்காய். தேங்காய் துண்டு வாயில போட்டு நல்லா மென்று எச்சில் கலந்து கூழ் மாதிரி அரைச்சி சாப்பிட்டீங்கன்னா உடம்பில் ஏறிய விஷங்கள் குறையும். ஆமாங்க, பாருங்க, பதினெட்டு விஷயம் பார்த்துருக்கோம். ஒன்று தண்ணி ஊற்றி கழுவணும், ரெண்டு தொடச்சிடணும், மூணு வெங்காயத்தை வெட்டி வைக்கணும், நாலு துளசி இலையை மென்று அதை எச்சில் கலந்து தடவணும், அஞ்சு எச்சிலை தடவணும், ஆறு சுண்ணாம்பை தடவணும், ஏழு எருக்கம்பாழை தடவணும், எட்டு உப்பு, ஒன்பது புகையிலை, பத்து பெரிய வெங்காயமும் சுண்ணாம்பு சேர்ந்து தடவணும், பதினொன்று ரெஸ்கியூ ரெமெடி உள்ளையும் வெளியும் பயன்படுத்தலாம், பன்னெண்டு வேப்ப எண்ணெய், பதிமூணு மஞ்சள், பதினான்கு விளக்கெண்ணெய், பதினஞ்சு மருதாணி, பதினாறு வேப்ப இலை சாறு, பதினேழு மிளகு சாப்பிட்றது, பதினெட்டு தேங்காய் சாப்பிட்றது. பாருங்க, ஒரு சின்ன ஒரு கொஞ்ச நேரம்தான். இந்த கொஞ்ச நேரம் சப்ஜெக்டை குழந்தைகளுக்கெல்லாம் பள்ளியில் சொல்லி கொடுத்து நம்ம எல்லாரும் தெரிஞ்சு வச்சிருந்தா ஒரு ஆபத்து காலத்தில் உதவியாக இருக்குமா இல்லையா? இதுதாங்க படிப்பு. குழந்தைகள் படிக்க வேண்டியது என்னன்னா, வாழ்வதற்கு தேவையான விஷயங்களை எல்லாம் படிக்க வேண்டும். எனவே இந்த விஷப்பூச்சி கடிக்கான முதலுதவி இந்த வீடியோவை திரும்ப திரும்ப பாருங்க. பேப்பரில் நோட்ஸ் எழுதி வைங்க. முடிஞ்ச ஒரு சார்ட்ல எழுதி வீட்டில் அங்கங்கே ஒட்ட வைங்க. குழந்தைகள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஆசிரியர்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க, பெற்றோர்கள் குழந்தைக்கு சொல்லிக் கொடுங்க, நீங்களும் கற்றுக்கங்க. உங்கள் நண்பர்கள் தெரிஞ்சவங்களுக்கு ஃபார்வேர்ட் பண்ணுங்க. இது ஒரு அருமையான ஒரு விஷயம். இது எமர்ஜென்சிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமா இல்லையா? எனவே இந்த விஷப்பூச்சி கடிக்கான முதலுதவியை தெரிந்து கொண்டு ஆபத்து காலத்தில் பாதுகாப்பாக தைரியமாக இருங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். இப்படிக்கு healer baskar.